ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, ஆதிபத்தியம் உண்டு. காரகத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா அதோட குணாதிசயங்கள். ஆதிபத்தியம் அப்படிங்கிறது லக்னத்துலேருந்து எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதுக்கு உண்டான ஆதிபத்தியத்தை அந்த கிரகம் கொடுக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்கு காரகன், எல்லாத்துலேயுமே ஒரு ஜாலி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நம்மளோட லக்னத்தில் இருந்தால் ரொம்ப விசேஷம், ரெண்டாம் இடத்துல இருந்தால் விசேஷம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஆதிபத்தியம் இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 29/6/2025 முதல் 25/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 27 நாட்கள் ரிஷபராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவரோட ஆட்சி பெற்ற வீடு ரிஷபம், துலாம், இந்த ரெண்டு வீடும் சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற வீடுகள். அந்த வகையில் அவரோட சொந்த வீட்டுக்கே வந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார். 29/6/2025 முதல் 7/7/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவோம் பத்தில, அந்த கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் பண்றார். 8/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். 20/7/2025 முதல் 25/7/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சுப கிரகங்கள், ஏ கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது ஏ பி அப்படின்லாம் இருக்குது கிரகங்களோட பார்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த ஏ அப்படின்னா குரு, சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து இந்த கிரகங்கள், சுப கிரகங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதனும் சுபம்தான், புதன் சுக்கிரன் எல்லாமே சுப கிரகங்கள் தான். ஆனால் ஏ டீம் பி டீம், அருளணி பொருளணின்னு இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து சந்திர பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரக்காலில் டிராவல் பண்ணுறார். கிட்டத்தட்ட 27 நாட்கள்.
என்ன இந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது அவர் ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவருக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ராசி. எப்போவுமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ராஜான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ரிஷபராசியில் அவர் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு ராஜாவாக உலா வரப்போகிறார். இப்போது இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. எப்போவுமே இந்த மீனராசி அன்பர்கள் சோம்பேறின்னு சொல்ல முடியாது, சுகங்களை அனுபவிக்கக்கூடிய சுகவாசி. ஏன்னா அஷ்டமாதிபதி ஜாலியாக இருக்கணும். அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, என்ன அவமானம் வந்தாலும் பரவாயில்ல, என்ன பிரச்சனை ஒன்றும் பரவாயில்ல, இந்த காதில் வாங்கி நான் சந்தோஷமாக இருக்கேன்ப்பா. அதே சமயம் முயற்சிகளை விட மாட்டீங்க, சந்தோஷமாக எந்த வேலையை எடுத்தாலும் முயற்சியோடு செய்வீங்க, வெற்றி. அந்த வகையில் 3 8 கூடைய அதிபதி உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு தனவரவு கிடைச்சிது, ஓரளவுக்கு பரவாயில்ல, கடன் அடைச்சிங்க, ஒரு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டீங்க, பரவாயில்ல, அப்படியே ஒரு முன்னேற்றம் உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் பரவாயில்ல, ஒன்றும் பெரிய பின்னடைவுன்னு கிடையாது. அதே சமயம் இந்த சுக்கிர பகவான் உங்களது சகாயஸ்தானத்துக்கு வரப்போறார். 3ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்துக்கு வர்றார். ஆட்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? முயற்சிகளை நீங்கள் விடவே கூடாது. எப்பவுமே முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். இளைய உடன்பிறப்புகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் அப்படி இப்படி தகராறு, இப்போ அதெல்லாம் சரியாகும். எல்லா விஷயத்திலையுமே ஒரு முன்னேற்றம், உங்களது முயற்சிகள் உத்வேகத்துடன் நடைபெறும். 29/6/2025 முதல் 7/7/2025 வரைக்கும் பகிரன ரோகாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். உத்தியோகத்தில் அடி தூள் கிளப்பி போய்கிட்டே இருப்பீங்க. அதாவது எதிர்த்தாப்புல எந்த ட்ரெயின் வந்தாலும் நிற்காது, இது போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அட்டி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. உங்களோட முயற்சிகள் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளே இருக்காது. ஏன்னா மீனராசி என்பவர்கள் அறிவு ஜீவிகள். ஏன்னா குரு ராசிநாதன், அப்படி போயிடுவீங்க. நீங்கள் சொல்கிறது தான் வேத வாக்கு, அப்படி இருக்கும். அதேமாரி கடன் சுமை குறையும். குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி இந்த நட்சத்திர சாரம் கொடுத்த சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானத்தில் இருக்கார். அதான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கன்னு. மற்றபடி சொத்து சேர்க்கை, வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
8/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் பஞ்சமாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது குழந்தைகளுக்காக நீங்கள் எடுத்த சில காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். ரொம்ப நாளாக குழந்தைகளுக்கு இது பண்ணலையே அது பண்ணலையே அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கு பாருங்க, அது யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது. அந்த மாதிரி இப்போ அவங்களோட அந்த வேலைகள்லாம் நடக்கிறதுனால, குழந்தைகளுக்காக எடுத்த வேலைகள்லாம் நடக்கிறதுனால உங்கள் மனசில் ஒரு சந்தோஷம், குழந்தைகள் மனசில் சந்தோஷம், ஆக குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம். அதுமாதிரி புனித பயணம், திடீர்னு திட்டம் போடுவீங்க, காசி ராமேஸ்வரம் கேதார்நாத் டக்குன்னு போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு இது. அதேமாரி பூர்வ புண்ணிய பலன்கள்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. 20/7/2025 முதல் 25/7/2025 வரைக்கும் 2, 9 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிருஷ நட்சத்திர கால வரார். யாரு? சுக்கிர பகவான். தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்யாதிபதி. இந்த நட்சத்திர சாரத்தில் சுக்கிர பகவான் வரும்போது வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சில நன்மைகள் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகும். அதுமாதிரி வேலை புதுசாக தேடின்னு இருக்கீங்க, நல்ல வேலை கிடைக்கும், அந்த முயற்சி உங்களுக்கு சாதகமாகும். அடுத்தபடி தொழில் வியாபாரம் அதிரடியாக என்னென்ன திட்டம் போடணுமோ, என்ன அதாவது இந்த 1+1 ஸ்கீம் கொடுக்கலாமா, இல்லை 4+1 ஸ்கீம் கொடுக்கலாமா, ஏதாவது ஒன்று பண்ணலாமா, 4 வாங்கினா 1 ஃப்ரீ, இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்கெட்ச் போடுவீங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இந்த நட்சத்திர சாரம் கொடுத்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பகிர்வன ரோகஸ்தானத்தில் இருக்கார். 6ஆம் இடம் அப்படிங்கும்போது உபஜயஸ்தானம், அங்கே இருக்கிறது ரொம்ப விசேஷம். கேதுவும் இருக்கிறாங்க, ஞானம் கிடைக்கும் உங்களுக்கு. சாதாரணமாகவே உங்களுக்கு ஞானம் நிறையா உண்டு, இருந்தாலும் இந்த கேது பகவானும் ஞானத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். மனசில் நிச்சயமாக சொல்கிறேங்க, சந்தோஷமான ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான், சுக்கிரன்னாலே சந்தோஷம், சுக்கிலம் வெள்ளை. ஸோ நமக்கு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் கோயிலுக்கு போங்க, புற்று கோயிலுக்கு போங்க, அங்கே போய் நில்லுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல ராகு. அற்புதமான ஒரு இது. ஏன்னா 6, 12ங்கும்போது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சர்ப கிரகங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு நன்மையை கொடுக்கணும். ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், ராகு கேது பேஜில் சொல்லியிருப்பேன் பாருங்க. அந்த ராஜயோகம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா புற்றுக்கோயில் போகிறது தான் பெஸ்ட்டு. ஸோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையிலேயோ இல்லை சாயந்தரமோ புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் வழிபாடு, நாகர் வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்கள் சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது சகாயஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.